Welcome to Athiyan Institute. Sgt exam, அதாவது 1 to 5th standard handle பண்ணக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு டிஆர்பி டிபார்ட்மெண்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான online maths classes Athiyan Institute சார்பாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? February 15th இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த கிளாஸஸை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? கவனிங்க, நம்ம ஏற்கனவே யூடியூப்பில் ஃப்ரீயாகவே வீடியோஸ் கொடுத்துட்டோம். எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு மேத்ஸ் கிளாஸஸ் எல்லாத்தையுமே ஃப்ரீயாகவே யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே நீங்கள் அதை பார்த்தே ப்ரிப்பேர் பண்ணலாம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே மொத்தம் 25 டாப்பிக்காக பிரித்து 25 டாபிக்ஸுக்குமே வீடியோஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அது ஃப்ரீ கிளாஸஸ் தான், அது எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஆன்லைன் கிளாஸஸ் இப்போ சொல்கிறேன் இல்லையா, அந்த கிளாஸஸ் வந்து பே பண்ணி படிக்கணும். இது யாருக்கு அப்படின்னா, அந்த ஃப்ரீ வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறமா எல்லாருமே ஸ்கூல் புக் சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஃப்ரீ வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்பர் சிஸ்டம்ன்ற ஒரு டாபிக் பார்த்துட்டு அது சம்மந்தமான ஸ்கூல் புக் சம்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? இது எல்லாருமே புக் இருக்கவங்க நீங்கள் அப்படியே படிச்சுக்கலாம். ஸோ இந்த பே பண்ணி படிக்க போகிறவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, அந்த 25 டாபிக் சம்மந்தமான ஸ்கூல் புக் சம்ஸ் எல்லாத்தையுமே எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் எக்ஸசைஸ் எது முக்கியமோ அது எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதை பார்த்தா மட்டும் போதும், 30 out of 30 தாராளமாக எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகே, அந்த கொஷின்ஸில் டவுட் வரும் இல்லையா, அந்த டவுட் கிளாரிஃபிகேஷனுக்கு தனியாகவே வீடியோவாகவே கொடுத்துருவோம். சரிங்களா? இப்போ 7th simple interest examples பார்க்கும்போது உங்களுக்கு சம் டவுட் வந்தால் அந்த எக்ஸாம்பிள் சம்ஸுக்கு வீடியோ உங்களுக்கு தனியாக கொடுத்துருவோம். எக்ஸசைஸ் சம்முக்கு தனியாக வீடியோ கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணால் மொதல் ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்பீங்க, டவுட் வந்தால் அந்த வீடியோவில் பார்ப்பீங்க. வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்க மாதிரியே கிளியர் கிளாரிட்டியோடு உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துருவோம். அது நீங்கள் எப்போனாலும் பார்த்துக்கலாம், எந்த டைம்னாலும் பார்த்துக்கலாம். பர்டிகுலர் டைம்னு கிடையாது, நீங்கள் எப்போ வேணால் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ அது போக then next என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கூகுள் மீட்டில் அந்த ஒரு டாபிக் எப்பயுமே டாபிக் வைஸ் தான் போகும். சொல்லிடுவோம், இந்த வீக்கில் இன்றைக்கி நம்பர் சிஸ்டம் டாபிக் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கொஷின்ஸை முதல் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். வீடியோ பெர்மனண்ட் வீடியோவில் அந்த டவுட்லாம் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கிறணும். அது போக இருக்கக்கூடிய டவுட்ஸை நம்ம கூகுள் மீட்டில் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ 3 கட்டமாக போகும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் கொடுத்துருவோம், அடுத்ததாக அதுக்கான வீடியோ கொடுத்துருவோம், மூணாவதாக கூகுள் மீட்டில் உங்களுக்கு இருக்க சந்தேகங்களை கிளாரிஃபை பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இந்த ஆர்டரில் 25 டாபிக்ஸுமே நம்ம இப்படி கொண்டு போயிடுவோம். வீக்லி மினிமம் ஒரு டாபிக் இருக்கும். சரிங்களா? ஏன்னா 25 டாபிக்ஸ் இருக்குது. நம்ம அங்கிட்ட ஒரு ஜூன் 20க்குள்ளே, 20 கூட அதிகம் தான், ஜூனுக்கு முன்னாடியே மே லாஸ்ட்லேயே நம்ம முடிச்சிடுவோம், மேத்ஸ் கிளாஸஸ் முடிஞ்சிடும். ஓகே, அந்த மாதிரி தான் நம்ம கிளாஸஸ் போக போகுது. சரிங்களா? என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்? February 15 start பண்ணுறோம்.
மே எண்டுக்குள்ளே உங்களுக்கு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குறத தெளிவாக சொல்கிறேன், நம்ம கிளாஸ் இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா போதும். அதே மாதிரி தியரியாக கேட்பாங்களே கேள்வி, அந்த தியரி பாயிண்ட் கேள்வி எல்லாமே நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ இதுதான் நம்ம மேத்ஸ் கிளாஸஸில் இருக்க போது. யாருக்கு வேணும் அப்படின்றவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்குது. அந்த நம்பரை பார்த்து நீங்கள் அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கால் பண்ண வேணாம், சரிங்களா? இந்த டைமில் நிறைய கால்ஸ் வரும், மிஸ் ஆயிரும் உங்கள் கால். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க, எங்களுக்கு ஆன்லைன் மேத்ஸ் கிளாஸ் வேணும் அப்படின்றவங்க உங்களுக்கு டீட்டெயிலாக அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், ஃப்ரீயாகவே நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு ஸ்கூல் புக் சம்ஸ் பார்த்தாலே போதும், சரிங்களா? ஸோ ஃப்ரீயாக கேட்குறவங்க நீங்கள் அந்த மாதிரி படிச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸ்கூல் புக் எடுத்து என்னால் படிக்க டைம் இல்லை, நான் ஒர்க் பண்ணுறேன், நீங்கள் கொஷின் கொடுத்துட்டா நான் அதை மட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்றவங்களுக்காக மட்டும்தான் அந்த ஆன்லைன் கிளாஸஸ் வேணுன்றவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.